வாழ்க்கையில் தோல்வி யாருக்கும் தவிர்க்க முடியாத ஒன்று. ஆனால் அதை மாற்றத்திற்கும் வளர்ச்சிக்குமான வாய்ப்பாக பார்க்கிறோம் என்றால் நம்மால் சாதிக்க முடியும். நம்பிக்கை கொண்டவன் அடிக்கடி தோல்வி அடையலாம். ஆனால் நம்பிக்கையில்லாதவன் எப்போதும் தோல்வியாளனே. பழைய வழியில் தோல்வி அடைந்தால் புதிய வழி கண்டுபிடி. மாறுபட்ட முறையில் முயற்சி செய். எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழும் பல்லாக்குதான் வெற்றியைப் பெறும். நான் தோல்வியடைந்தேன் என்பதை சுதாரித்த மனதுடன் ஏற்க வேண்டும். மறுப்பு பயத்தை உருவாக்கும். ஏன் தோல்வி ஏற்பட்டது என்பதை சிந்திக்கவும், தவறுகள் எவை என்பதை புரிந்து கொள். வெற்றி பெறும் வரை தோல்வி ஒரு பாடம். வெற்றி பெற்ற பின் அது ஒரு நினைவு. வாழ்க்கை நம்மை சோதிக்கலாம், ஆனால் நம்மை தோற்கடிக்க முடியாது. தன்னம்பிக்கை என்பது வெற்றிக்கு திறக்கப்படும் முதல் பூட்டு. நாளைய வெற்றிக்கான விதை இன்று விதைக்கப்படுகிறது. கடின உழைப்பு மட்டும்தான் கனவுகளை நிஜமாக்கும்.